You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Maavu poochi. எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது Mealy bug அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு சில பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kalli poochiன்னு சொல்லுவாங்க, இல்லை vellai poochiன்னு சொல்லுவாங்க, சில பகுதிகளில் மாவு பூச்சின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய மருந்துகள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். நானே வந்து இந்த ஒரு மருந்து வந்து டெஸ்ட் கொடுத்து அதோட ரிசல்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அப்போதைக்கு கண்ட்ரோல் ஆகுமே தவிர அதை முழுசா ஒழிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்ல போற அந்த ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையை முற்றிலுமா வந்து போக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மருந்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இதை வாங்கி ஒரு டைம் ஆச்சு யூஸ் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் இதை ஏன் இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றேன் அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து உங்களுக்கு வந்து புரியும். நீங்க பெரிய லெவல்ல vivasayam பண்ணாலும் சரி, இல்ல சின்னதா வீட்டுக்கு முன்னாடி தோட்டம் வச்சிருந்தாலும் சரி, இல்ல மாடி தோட்டம் வச்சிருந்தாலும் சரி, இந்த vellai poochi அப்படிங்கிறத எல்லாருமே வந்து காமனா வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். நிறைய மெத்தட்ஸ் வந்து அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்காக நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். எதுலையுமே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்காது. அப்போதைக்கு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுமே தவிர அகைன் அண்ட் அகைன் அது வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம என்னெல்லாமும் பண்ணுவோம், ஆனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு கட்டத்துல அந்த செடிகள் வந்து இதோட தாக்கத்தினால பட்டு போயிடும், செத்து போயிடும். இந்த வீடியோவில் அதோட ஒரு ரிசல்ட்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி இந்த வெள்ளை பூச்சிக்கிட்ட இருந்து நம்மளோட பயிர்களை வந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். அதனால மறக்காம லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மேலையும் கொடுத்து வச்சிருக்கேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து ஒரு கிளிப் வந்து உங்களுக்கு வந்து நான் போடுறேன், சரியா? அதை வந்து பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல மாதிரி உங்களோட செடிகளில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இலைகளோட மேற்பரப்பு, கீழ்பரப்பு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபெக்ட் ஆயிரும். கடைசியில் அந்த மரம் வந்து செத்து போயிடும். ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த மருந்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. வேற எதையுமே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். ஒரே ஒரு மருந்து தான் கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெள்ளை பூச்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. இந்த சுருளும் பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சி, புகையானு, semben அப்படின்னு எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்குமே நீங்க வந்து இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். சரி, இது எப்படி அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த vellai poochi, அதாவது இந்த மீலி பக்கோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஒரு ஐடென்டிஃபிகேஷன், சரிங்களா? அதை வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் இருக்கு. ஸோ சைடில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அது பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளை கலர்ல வட்ட வட்டமா வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
இந்த ஃபார்ம் ஆகக்கூடிய பூச்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களோட அந்த இலைகள் இருக்கு பாத்தீங்களா, அதோட பச்சையத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து உரியும். அதுதான் அதுக்கு உணவு. இந்த ஆண் பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் பறக்க ஆரம்பிக்கும். பெண் பூச்சிகள் அதே இடத்துல தான் இருக்கும். அதனால இந்த ஆண் பூச்சிகள் பறந்து அடுத்தடுத்த இலைகளுக்கு பரவும். இந்த பெண் பூச்சிகள் அதே இடத்துல இருந்து முட்டையிட ஆரம்பிக்கும். இந்த முட்டையிடுறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முந்நூறு டு நானூறு முட்டை வந்து ஒரு பூச்சி வந்து இடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப முந்நூறு டு நானூறு முட்டை அப்படின்னா எந்த அளவுக்கு அதோட தாக்கம் வந்து அந்த மரங்கள்ல வந்து பரவும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இது பச்சையம் அப்படிங்கிற அந்த சாரை வந்து இலைகளோட மேற்பரப்புல இருந்து உரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா. அது எந்த அளவுக்கு உரியும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன். நான் ஒரு பத்து கிலோ வெயிட் இருக்க ஒரு பையன் அப்படின்னா என்னோட எண்பது மடங்கு, அதாவது எட்நூறு கிலோ அளவுக்கு நான் அதுல இருந்து சாரை உரியுவேன். ஒவ்வொரு பூச்சியும் அதோட வெயிட்ல இருந்து எண்பது மடங்கு அதிக சாரை வந்து உறிஞ்சும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு பூச்சி அதோட வெயிட்ல இருந்து எண்பது மடங்கு சாரை உரியுது அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு பூச்சியும் அந்த இலைகளோட மேற்பரப்புல எந்த அளவுக்கு பச்சையத்தை உரியும். அது பச்சையத்தை உரியறது மட்டும் இல்லாம அதோட கழிவுகளை வந்து இலைகளோட மேற்பரப்புல கருப்பு நிறத்துல வந்து பரப்பி விட்டுரும். இப்ப பச்சையம் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த இலைக்கு வந்து ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறாது. ஒளிச்சேர்க்கை நடைபெறல அப்படிங்கிறப்ப அந்த மரத்துக்கு தேவையான உணவு வந்து கிடைக்காது. அதுக்கு சரியான ஒரு உணவு இல்லாதங்காட்டி அது செத்து போயிடும். சரி, இந்த பச்சையம் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்காம இருக்கு, நம்ம வந்து இந்த மீலி பக்கை வந்து துரத்திடுறோம் அப்படின்னு சொல்றப்ப அதோட கழிவுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, அது மேற்பரப்புல வந்து படியுது பாத்தீங்களா, அது வந்து இனிப்பு தன்மையுடையது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது என்ன பண்ணுமா, எறும்புகளை வந்து ஈர்க்கும் தன்மையுடையது. அப்ப இதை துரத்தணும்னா எறும்புகள் வர ஆரம்பிக்கும். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, அந்த மீலி பக்கோட தாக்கம் இருக்கக்கூடிய மரங்கள்ல எல்லாமே உங்களுக்கு எறும்பு கூட்டங்கள் வந்து இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணும், நம்ம மீலி பக்கை ஒழிச்சோம்னா இந்த எறும்புகள் வந்து மரத்தை அரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த எறும்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மீலி பக்கு தேவையான உணவு வந்து கொடுக்குமா. அப்ப அந்த முட்டைகள் இருக்கக்கூடிய மீலி பக்கெல்லாம் அந்த எறும்புகள் தரக்கூடிய உணவை சாப்பிட்டு மறுபடியும் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஒரு ரொட்டீனா போயிட்டே இருக்கும். நீங்க கரெக்டா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் வருது அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுக்கு முழுமையான காரணம் வந்து இந்த எறும்புகள் தான். இப்ப நான் சொல்லக்கூடிய மருந்தை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இந்த தாக்கத்துல இருந்து முழுமையா உங்களால தப்பிக்க முடியும். இந்த பேராகுவேட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த குரோமெக்சான் அப்படின்ட்டு, அந்த மருந்தை வந்து நீங்க அடிச்ச உடனே கருகிரும். அதாவது ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் காலையில அடிக்கிறீங்க அப்படின்னா சாயந்தரம் நீங்க போய் பாக்குறப்ப அந்த களைகள் எல்லாமே செத்து போயிருக்கும், காஞ்சு போயிருக்கும். அதே மாதிரிதான் நான் சொல்லக்கூடிய மருந்து வந்து ரெண்டே மணி நேரத்துல உங்களுக்கு வேலை செய்யும். எந்த அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய செடியில நீங்க அடிச்சு டெஸ்ட் பண்ணீங்கனாலுமே ரெண்டு மணி நேரத்துல அந்த வெள்ளை பூச்சியெல்லாம் கீழே விழுந்துரும். நீங்க அதெல்லாம் கூட்டி எடுத்து எரிச்சிருங்க.
சரிங்களா? இதுதான் நீங்க பண்ண வேண்டிய வேலை. அது என்ன மருந்து அப்படின்னா பெனுவா, அதாவது நம்ம பெஸ்டாவில் பெனுவா அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மருந்து தான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன். இது கூட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு டேங்குக்கும் பத்து கிராம் டைமெத்தாக்சின் பவுடர் வந்து நீங்க வந்து ஆட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரத்துல இந்த மெல்லை பூச்சி Mealy bug அப்படிங்கிற அதோட தாக்கம் இல்லாம போயிடும். அதே மாதிரி புகையான், semben, Maavu poochi, thathupocchiன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த பூச்சிகளோட தாக்கம் முழுமையா கண்ட்ரோல் ஆகும். இது ஒரு டேங்குக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா நாற்பது எம்எல், பத்து லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், ஒரு டேங்க் பத்து லிட்டர் தண்ணிக்கு நாற்பது எம்எல் பெனுவாவும் பத்து கிராம் டைமெத்தாக்சின் பவுடரையும் ஒன்னா கலந்து நீங்க நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க மறுபடியும் அந்த மரத்தையோ இல்லை உங்க கரும்பு காட்டையோ இல்லை உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய செடிகள் இருந்துச்சுனாலும் அதையோ எதுவா இருந்தாலும் சரி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த thathupocchi, Maavu poochi, Mealy bug எல்லாமே செத்து கிடக்கும். இதை ரெண்டே மணி நேரத்தில் நீங்க வந்து கண்கூட பார்க்க முடியும். நான் பொய் சொல்லலை, ரெண்டே மணி நேரம் தான். நான் முன்ன கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் எல்லாமே யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும். சொன்ன மாதிரியே உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கும். இப்பயும் நான் அதுதான் சொல்றேன். இந்த குச்சிக்கிழங்கு பயிர் பண்ணியிருக்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே நம்ம கடைக்கு வந்து இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிகமாக குச்சிக்கிழங்கு காட்டுல இந்த வெள்ளை பூச்சியோட பாதிப்பு வந்து இருக்கும். நீங்க வாழை சாகுபடி பண்ணாலும் சரி, கரும்பு, தென்னை, பாக்கு, இல்லை பல மரங்கள், பல செடிகள், நீங்க என்ன சாகுபடி பண்ணாலும் சரி இந்த மருந்து வந்து நீங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். மறுபடியும் சொல்றேன், பத்து லிட்டர் தண்ணிக்கு நாற்பது எம்எல் பெனுவா, பத்து கிராம் டைமெத்தாக்சின் பவுடர் வந்து ஆட் பண்ணி முழுசா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரெண்டே மணி நேரத்துல இந்த பூச்சிகளோட தாக்கத்துல இருந்து உங்களோட பயிர்களை வந்து காப்பாற்றி கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு மறக்காம உங்களோட orders வந்து பிளேஸ் பண்ணுங்க. ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ரிசல்ட்ஸ் ரெண்டு மணி நேரத்துல கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோலயே வந்து நீங்க கமெண்ட்ஸும் பண்ணலாம். நான் பொய் சொல்லலை, உண்மையா சொல்றேன், நூறு பர்சன்டேஜ் நான் சொல்றேன். ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.